வணக்கம் மக்களே. சகுந்தலையின் கதை தெரியுமா? ராஜரிஷி விஸ்வாமித்திரருக்கும் இந்திரலோக நாட்டிய மங்கை மேனகைக்கும் பிறந்தவள் சகுந்தலை. பிறந்ததுமே பெற்றோரால் போற்றி வளர்க்கப்படாமல் காட்டில் தனித்து விடப்பட்டாள். பெற்றோரினால் புறக்கணிக்கப்பட்ட அந்த அழகிய சிசுவை கானகத்து பறவைகள் சூழ்ந்து பாதுகாத்தன. இதனை கண்ட கண்வ மகரிஷி அந்த குழந்தையை எடுத்து வந்து வளர்க்கலானார். வடமொழியில் சாகுந்தலம் என்றால் பறவைகள். பறவைகளால் பாதுகாக்கப்பட்ட குழந்தையாகையால் சகுந்தலை என்று பெயரிட்டார். குழந்தையை தன் மகளைப் போல பாசமும் நேசமும் காட்டி வளர்த்தார். சகுந்தலை பருவ வயதை அடைந்தாள். கானகத்திற்கு வேட்டையாட வந்தான் துஷ்யந்த மன்னன். துள்ளியோடும் புள்ளிமானை துரத்தி வரும் பொழுது நடுக்காட்டில் அழகியதோர் ஆசிரமத்தை கண்டான். ஆனால் அங்கு அவன் கண்டது கண்வ மகரிஷியின் ஆசிரமம் அல்ல, அழகின் அவதாரமான சகுந்தலையே. சகுந்தலையின் மேல் மையம் கொண்டான் மன்னன். கானகத்துச் சூழலிலே வளர்ந்த சகுந்தலை மன்னன் அழகில் மயங்கியதில் வியப்பில்லை. அரச பரம்பரையில் பிறந்த அவளை தான் மணக்க விரும்புவதாக கூறினான் துஷ்யந்தன். புண்ணிய யாத்திரை சென்ற தந்தை கண்வ மகரிஷி வரட்டும் என்று கூறினாள் சகுந்தலை. ஆனால் துஷ்யந்தனோ அதுவரை காத்திருக்க தயாராக இல்லை. நாம் இருவருமே அரச குலத்தினர், இருவருமே ஒருவரை ஒருவர் விரும்புகின்றோம். ஆகவே நாம் காந்தர்வ விவாகம் செய்து கொள்வோம். உன் தந்தை கண்வ மகரிஷி அரச குலத்தவரின் இத்தகைய திருமணத்திற்கு மறுப்பு கூற மாட்டார் என்று கூறினான். அவள் உள்ளத்திலும் காதல் புகுந்து கொண்டு விட்டதல்லவா, அதனால் சம்மதித்தாள். ஆனாலும் துஷ்யந்தனிடம் ஒரு வரம் கேட்டாள். தனக்கு பிறக்கும் மகனே அவருக்கு பின் அரியணையில் ஏற வேண்டும் என்று. சகுந்தலைக்கு ஆறே வாக்களித்து அவரை கந்தர்வ மணம் புரிந்து கொண்டான் துஷ்யந்தன். தங்கள் அன்பிற்கு அடையாளமாக முத்திரை மோதிரம் ஒன்றை பரிசளித்தான். நாடு திரும்பியதும் ராஜமரியாதையுடன் சகுந்தலையை தன் நாட்டுக்கு அழைத்து வர ஏற்பாடு செய்வதாக கூறிவிட்டு விடை பெற்றான். புண்ணிய யாத்திரை சென்ற கண்வ மகரிஷி வரும் வரை கூட காத்திருக்கவில்லை. ஒரு நாள் கண்வ மகரிஷியை காண வந்தார் துஸ்வா துர்வாச முனிவர். காதல் மயக்கத்தில் தனது திருமண மோதிரத்தில் ஆழ்ந்திருந்த சகுந்தலையை அவரை வரவேற்க மறந்துவிட்டாள். கோபம் கொண்ட துர்வாச முனிவர் ஞான திருஷ்டியில் நடந்ததை அறிந்து கொண்டார். உனது நினைவில் இருக்கும் துஷ்யந்தன் உன்னை மறந்து போகட்டும் என்று சாபமிட்டு விட்டார். தனது தவறை மன்னிக்கும்படி காலில் விழுந்து அழுத சகுந்தலை சாப விமோச்சனம் கேட்டாள். அதற்கு துஷ்யந்தன் தந்த முத்திரை மோதிரத்தை துஷ்யந்தன் பார்க்க நேரும் போது சகுந்தலையின் நினைவுகளை திரும்பப் பெறுவான் என்று சாப விமோச்சனம் அளித்தார் துர்வாசர். இதற்கிடையில் சாகுந்தலை அணிந்திருந்த அந்த முத்திரை மோதிரம் ஆற்றில் குளிக்கச் சென்றபோது காணாமல் போய்விட்டது. துயர தவிப்புடன் அவன் நினைவாகவே வாழ்ந்திருந்தாள் சகுந்தலை. அந்த மோதிரத்தையோ ஒரு மீன் விழுங்கி இருந்தது.
இந்நிலையில் ஆசிரமம் திரும்பிய கண்வ மகரிஷியிடம் சகுந்தலை நடந்ததை கூறவில்லை. துஷ்யந்தனின் நினைவாகவே இருந்தாள். கண்வ மகரிஷியும் தன் தவ பலத்தினால் நடந்ததை தெரிந்து கொண்டார். மகள் சகுந்தலையை கடிந்து கொள்ளவில்லை. காரணம், கந்தர்வ மணம் ஆச அரசர்களுக்கு உரிய ஒன்றுதான். ஆகவே சகுந்தலையை ஆசீர்வதித்தார். வாக்களித்தபடி துஷ்யந்தன் சகுந்தலையை அழைத்துச் செல்ல மந்திரி பிரதானிகளை அனுப்பவில்லை. கணவனின் நினைவாகவே வாழ்ந்த சகுந்தலை அழகியதோர் ஆண் குழந்தையை பெற்றாள். குழந்தையும் வளர்ந்தான். கண்வ மகரிஷி அந்த குழந்தைக்கு சகல கலைகளையும் கற்பித்தார். குழந்தைக்கு ஆறு வயதான போது அப்போதும் சகுந்தலை தன் கணவனை பற்றி குறைப்பட்டு கொள்ளவில்லை. சகுந்தலையையும் அவள் மகன் சர்வதாமனனையும் துஷ்யந்தனிடம் அனுப்புவதற்கு முடிவுக்கு வந்தார் மகரிஷி க கண்வ முனிவர். மணமான பெண் நீண்ட நாள் கணவனை பிரிந்து வாழக்கூடாது என்று அறிவுரை கூறி அவளை அனுப்பி வைத்தார். தான் அடைய போகும் அதிர்ச்சியை அறியாமலேயே துஷ்யந்தனின் அவைக்கு வந்தாள் சகுந்தலை. தன் மகனை மன்னனுக்கு காட்டி, இவன் உங்கள் அருமை மகன், நான் தான் உங்கள் காந்தர்வ மணம் புரிந்து கொண்ட மனைவி சகுந்தலை என்று அறிமுகப்படுத்திக் கொண்டாள். அப்போதுதான் அந்த அதிர்ச்சியை அளித்தான் துஷ்யந்தன். அவள் யாரென்றே தனக்கு தெரியாது, கெட்ட எண்ணத்துடன் நட நாடகமாடுவதாக துஷ் சகுந்தலையை ஏசினான். துர்வாசரின் சாபத்தினால் சகுந்தலையை மறந்துவிட்டதனால் துஷ்யந்தன் அவளை ஏற்க மறுத்தான். அப்பொழுது அரசவைக்கு ஒரு மீனவன் இழுத்து வரப்பட்டான். அவன் மீனிடமிருந்து தனக்கு கிடைத்த முத்திரை மோதிரத்தை விற்க முற்பட்ட போது அரசு காவலாளிகளால் கைது செய்யப்பட்டு திருட்டு குற்றத்திற்காக அவைக்கு இழுத்து வரப்பட்டான். அந்த மோதிரத்தை கண்டதும் துஷ்யந்தனுக்கு நினைவு வந்துவிட்டது. அப்போது அசரீரி ஒன்று எழுந்தது. துஷ்யந்த மன்னா, அவன் உன் மகன்தான், ஏற்றுக்கொள். சகுந்தலை கூறுவது உண்மை. உனது மனைவியான அவளை அவமதிக்காதே. அந்த குழந்தையின் தந்தையும் நீயே. அவன் பரதன் என்று அழைக்கப்படட்டும் என்று அசரீரி ஒலித்தது.
அவையோர்.
பிரம்மையிலிருந்து விடுபட்டவனாக துஷ்யந்தன் ஓடிச் சென்று சகுந்தலையை அழைத்து வந்தான். பிரிந்திருந்த தம்பதியர் ஒன்று கூடினர். விண்ணுலகர் மலர் தூவி இருவரையும் வாழ்த்தினர். இவர்களது மகன் பரதன் தனது ஒரு குடையின் கீழ் இந்த பரந்த பூமியை ஆண்டு வந்தான். அவன் ஆண்ட தேசமே இன்று பாரத தேசம் என்று அழைக்கப்படுகின்றது. ஓகே மக்களே, மீண்டும் ஒரு புதிய செய்தியுடன் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.